அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் குருவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் அமரக்கூடிய குருவின் அமைப்பு என்பது மிகப்பெரிய அளவில் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதை விட குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு வருவது மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானம், குடும்பஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணம் என்பது மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் கடந்த ஒரு ஆண்டுகளாக சந்தித்து வந்த பல சிரமங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாறுதலை பெற்று தருகிறாருங்க. ராசியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே இந்த தருணம் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் குருவின் அமைப்பு காரணமாக மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு மேசராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குரு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவிற்கு பகை கிரகம் என்று புதன், சுக்கிரன் இருந்தாலும் கூட குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவின் மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து குரு மிக வலுவாக தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இனிமேல் தான் குருவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பொதுவாகவே குரு ரிஷபராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். இப்படி மாறுபட்ட நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார், அவரின் நண்பர் ஒருவரும் இருக்கிறார். இருவருக்கும் ஒரே மாதிரியான தகுதிகள் தான், ஒரே கல்லூரியில் படித்தனர், ஒரே பள்ளியில் படித்தனர், இருவருக்கும் ஒரே ராசியாக தான் இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை நிலை என்பது பல்வேறு வகையில முரண்பட்டதாக இருக்கிறது. இவ்வளவு ஒற்றுமை இருந்தும் ஒருவர் செல்வ செழிப்பின் உச்சத்தில் இருப்பார், ஆனால் மற்றொருவர் இந்த செல்வத்திற்காக கடினமாக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாருங்க. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது நம்மளுடைய கர்ம பலன் அதற்கு பதிலாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சாதகமாக தன்னுடைய அமைப்பில் சஞ்சரிக்கும் போது, சஞ்சார அமைப்பை வலுப்படுத்தும் போது நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான இன்னல்களை குறைத்து நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த குருவின் சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டின் ஆட்டம் என்பது பல்வேறு வகையில மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதிவிரைவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்த குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைவதால் எதிர்பாராத நல்ல பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவின் சஞ்சார அமைப்பு மட்டுமல்ல, அவரின் சுப பார்வையும் தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவினுடைய பார்வை நிச்சயமாக இரண்டு சமநிலையில் இருந்த நண்பர்களின் வாழ்வில் மட்டத்தில் பண வசதியில் மிகவும் குறைவான நிலையில் உள்ளவருடைய குறைபாடுகள் உள்ள இடத்தில் படும்போது அவை அனைத்தும் சாதகமாக மாறி அவரை விட உச்சத்தில் பண வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கான யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இவை அனைத்தும் லாட்டரி சீற்று போன்று திடீர் அதிர்ஷ்டத்தால் நிச்சயமாக உருவாகாதுங்க. ஏனென்றால் குறுக்கு வழியிலோ அல்லது தவறான வழியிலோ சேர்க்கக்கூடிய செல்வம் நிலைக்காது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு வலுவாக இருக்கும்போது அனைத்து வகையான செல்வ செழிப்புகளையும் நேர் வழியில் உங்களுடைய வாழ்நாள் இறுதி வரை அனுபவிப்பதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே நேர் வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய கடின உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல பலனை நிறைந்து கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இதில் சூரியனும் செவ்வாயும் குருவை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறாருங்க. குருவின் பார்வையில் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன. இந்த கிரகநிலைகளின் பார்வையிலும் குரு சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஆனால் புதனையும் சுக்கிரனையும் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. புதன் மற்றும் சுக்கிரனை குரு பார்க்கிறாருங்க. இருந்தாலும் கூட புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் அவருடைய பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களை விட மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. என்றால் நவ கிரகங்களுமே மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் குருவை தவிர மாறி சஞ்சரித்தாலும் இந்த எட்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் மிக வலுவாக நன்மை தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக அனைத்து விதமான சிரமங்களையும் தவிடுபடியாக்கி விடுவாருங்க.
எந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைத்து வாழ்வில் மகிழ்ச்சியும் இன்பமும் சுவிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் வானியல் அரசன் என்றும் சொல்லப்படுகிறாருங்க. நவ கிரகங்களுக்கு மிக சிறந்த கிரகமாக பார்க்கப்படக்கூடியவராகவும் இருப்பவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அவர் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ரிஷபராசியில் அமர்வதால் அவருடைய ஆட்டம் பல்வேறு வகையில நன்மை நிறைந்தவையாக குடும்பம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த துறையில் மட்டும்தான் தனது ஆதிக்கம் உள்ளது என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் குரு பகவான் அனைத்து விதமான துறைகளிலும் அனைத்து விதமான பணிகளிலும் மனித வாழ்வில் ஒவ்வொரு நொடியிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவருடைய உச்ச வீடாக கடகராசியும் நீச்ச வீடாக மகர ராசியும் பார்க்கப்படுகிறது. உச்சம் பெறும்போது அபரிவிதமான நன்மை, அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் இரண்டு ஆண்டுகள்ல உச்சம் பெற போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக தனது பகை கிரகங்களின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் குரு பகவான் நீச்சம் அடையும் போதுதான் வலுவிழந்து இருப்பாருங்க. ஆனால் அதுபோன்ற நிகழ்வு பகை கிரகத்தில் இருந்தாலும் ஏற்படாது. ஏனென்றால் அவருடைய ஆட்டம் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். அவை நன்மையை ஏற்படுத்துவதாக அமையும். எனவே இந்த தருணத்தில் மிக சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குரு பகவானுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குடும்ப சூழ்நிலையில் குரு பகவான் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக அமருவதோடு மட்டுமல்லாது ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களை மிகவும் அபரிவிதமாக பார்க்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் வலுப்பெறுகிறது. தனஸ்தானத்தில் அமர்ந்து இந்த இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் பல்வேறு விதமான அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக குருவின் ஆட்டத்தினால் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. ஏனென்றால் பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமாக இருக்கிறாருங்க குரு. அவர் ஒன்பது மற்றும் இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் குடும்ப வருமானம் நிச்சயமாக உயரும். இந்த தருணத்துல சனி உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் காதல் திருமணம் அல்லது நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையான சிரமத்தை சந்தித்து வந்த சூழ்நிலை அனைத்திலும் நிச்சயமாக மாற்றம் ஏற்படக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம் வலுப்பெறுவதால் உட உறவுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்கள் நிச்சயமாக வெகு அளவில் குறைவதோடு மட்டுமல்லாது அவை மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாறும். குடும்ப ரீதியாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை தீரும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் அது மட்டுமல்லாது ரூணுரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை ஐந்தாம் பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணத்துல பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். நீங்கள் திட்டமிடபடியே உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்திருந்தாலும் அவற்றை முறியடிக்கக்கூடிய யோகம் உண்டுங்க. இவ்வளவு காலம் பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் வலையால் ஏற்பட்டிருந்த உத்தியோகம், தொழில் ரீதியான விஷயங்கள்ல அனைத்து விதமான பாதிப்புகளையும் விளக்குகிறார். சப்தம பார்வை அஷ்டமஸ்தானத்தில் விழுவதால் பல்வேறு வகையான தோஷங்கள், பாதிப்புகள் அனைத்தும் விலகுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக மிக சிறந்த அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. சக பணியாளர்களின் மத்தியில் நல்ல ஆதரவு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக முதன்மையாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தான பார்வையாக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாறுகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானம் வலுவடைவதால் இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக லாபம் பல மடங்கு உயரும். அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான புதிய திட்டங்களை மிக சிறப்பாக வகுத்து அவற்றில் முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டுங்க. மற்ற துறைகளை விட தொழில்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியும் திட்டமிடாத பணிகள்ல கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சரியான முதலீடு, சரியான திட்டம் என அனைத்தும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாக அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகள்ல நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி இந்த குரு பெயர்ச்சி துவங்கிய ஆரம்ப காலகட்டத்திலே உங்களுக்கு தித்திப்பாகவும் இனிமையாகவும் அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித் தருகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் குரு மாணவர்களின் கல்வியில் உச்சம் தொடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பும் அபரிவிதமாகும். இந்த தருணத்தில் புதிய நிலம் வாங்குதல் உட்பட பல பணிகள் மிக சிறப்பாக அமையும். இதிலும் குறிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளை முழு மூச்சுடன் செயல்படக்கூடியவர்களுக்கு மானிய விலையில் விவசாய நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான யோகமும் நிச்சயமாக கிட்டுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர் குரு மற்றும் சுக்கிரன். அதில் குரு மிகவும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் அவ்வப்போது மாறி மாறி சஞ்சரித்தாலும் குரு நிறைந்த வளர்ச்சியை பெண்மணிகளுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் அடுத்த ஓராண்டு வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய அன்றாட சிரமங்கள் அனைத்தும் விலகும். திட்டமிட்டபடி உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். சொந்த தொழில் புரிவதற்கான யோகமும் உண்டு. பல்வேறு வகையில வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள் நிச்சயமாக மறையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். நிச்சயமாக மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.